அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணியில ஆட்சியில பங்கு கொடுப்பாங்கன்னு. திரு ஸ்டாலின் அவர்களே, நாங்க ஒண்ணும் ஏமாளி அல்ல. அண்ணா திமுக பெரும்பான்மை இடங்களிலே வெற்றி பெற்று தனி பெரும் ஆட்சி அமைக்கும். எங்களுக்கு கூட்டணி வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம், எதை பத்தியும் கவலைப்படல.
கூடி குலைஞ்சு அப்படி அடிபணிஞ்சு போக வேண்டிய அவசியம் எனக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தொண்டனுக்கும் கிடையாது. இது சுயமரியாதை இருக்கக்கூடிய கட்சி. யாருடைய காலில் விழுந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களோ தொண்டர்களோ இங்க இல்ல. கூட்டணி முக்கியம். நானும் கூட்டணியில வந்து இல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கருத்துக்கள்லாம் ஏத்துக்கல, மும்மொழி கொள்கை ஏத்துக்கல, பாரதிய ஜனதா கட்சிக்கு விரோதம் சொல்ல சொல்ல மாட்டேன். அது அவங்க கொள்கை, இது எங்க கொள்கை. அடிப்படையில் நாங்க சொல்றதெல்லாம் பிஜே ஏடிஎம்கே ஏத்துக்கணும், ஏடிஎம்கே சொல்றதை நான் ஏத்துக்க, நான் கட்சியை மறிச்சு பண்ணிட்டு போயிடலாமே. கூட்டணியில் இருந்தால் கொள்கை மாறுபாடுகள் இருக்கும். அதற்காக அடிமையாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் இருக்க முடியாது. அப்படிலாம் இருக்க முடியாது. சொல்றது கேளு, அப்படிலாம் இருக்க முடியாது. அதை ஆறு மாத காலமாக மிக தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஏன்னா கூனி கும்பிளிச்சு கும்பிட்டு பவருக்கு வந்தீங்கன்னா அப்படி பவருக்கு வர வேண்டிய அவசியம் பாரதிய ஜனதா கட்சி கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி பவருக்கு வரும், தனித்தன்மையா வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரும். அது எந்த மாற்று கருத்தில் மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். அது பாரதிய ஜனதா கட்சியா தான் வரும். இன்னொரு கட்சியினுடைய குலோனாகவோ பி டீமாகவோ சி டீமாகவோ வராது. எங்களுக்கென்று தனி கொள்கை. சனாதன தர்மம் உயிர் மூச்சு.